அந்த பெரிய பானைக்குள்ளவே ஒரு சின்ன பானை இருக்கு.
இதானே செம்பளி கடையெல்லாம் வெட்டுவாங்க, அங்க வெள்ளாடு கடை வெட்டுவாங்க. அங்க வந்து
ஓகே, இதெல்லாம் பானைகளோட ஓடுகள் மாதிரி தான் தெரியுது. ஆனா இது கொஞ்சம் இந்த
கண்ணாடி மாதிரிலாம் கல் இருக்குன்னு
கண்ணாடியெல்லாம் எடுத்துக்காட்டு, உனக்கு என்னென்ன தெரியுதோ எல்லாத்தையும் எடு.
பானை கிடைச்சிச்சுனே
அதுதான் கேட்குறேன், அந்த பானையெல்லாம் எங்க இருந்ததுன்ற.
ஆ பானையெல்லாம் எல்லாம் இருந்துச்சு அங்கனெல்லாம்.
ஆ இருக்கு.
ஆனா இருந்துச்சு.
கற்கள், அதாவது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பழமையான கற்களா இருக்கு.
Friends, welcome to Ben show Tamil. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க செங்களூர்ன்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே ஏதோ ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் ஒரு போர்டு வச்சிருக்காங்க. வாங்க என்னன்னு சொல்லி பார்ப்போம். தொல்லியல் துறை ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடமானது பாதுகாக்கப்பட்ட இடமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்தை சேதப்படுத்தவோ குழிகள் எதுவும் நோண்டவோ அனுமதி இல்லை, மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி போட்டிருக்கு. அப்படி இந்த இடத்துல என்னடா இருக்குன்னு சொல்லி தெரியல. நாமளும் சுத்தி சுத்தி பார்த்துட்டோம், எதுவும் இருக்க மாதிரி தெரியல. சரி வாங்க, தொடர்ந்து இந்த ஏரியாக்குள்ள போய் என்னதான் இந்த வீடியோ இருக்குன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா திடீர்னு மட்டமா போயிட்டு இருந்த இடத்துல இப்ப ஒரு பெரிய மேடு மாதிரி இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பழைய காலத்து கற்கள், அதாவது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பழமையான கற்களா இருக்கு. எதையுமே நோண்டி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி போர்டுல போட்டிருக்கனால நம்ம எதையுமே நோண்டி பார்க்க போறதில்ல. மேலாப்புல ஏதாவது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த தெரிஞ்சாக்கா கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். வாங்க, இங்க ஒரு பானை இருக்கு. பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இது கண்டிப்பா ஒரு முதுமக்கள் தாலியா தான் இருக்கும். பாருங்க, எவ்வளவு பெரிய பானை, எவ்வளவு பெரிய விட்டத்தோட அழகான கலைவண்ணங்களோட அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து கண்டிப்பா இந்த இடம் வந்து முதுமக்கள் தாலிகள் நிறைஞ்ச இடமா மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல பார்த்த பானை பாத்தீங்க அப்படின்னாக்கா திக்னஸ்லயும் சரி சைஸ்லயுமே சரி ரொம்ப பெருசா இருந்துச்சு. இந்த பானை பாத்தீங்க அப்படின்னா திக்னஸ்லயும் சரி சைஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அதோட ரவுண்ட் ஷேப்லயும் உங்களுக்கு தெரியும் ரொம்பவே சின்னதா இருக்க மாதிரி இருக்கு. கண்டிப்பா இந்த இடத்துல நாங்க முதல்ல எல்லாம் நிறைய இடத்துல பார்த்தது பெரிய பெரிய பானைகள் மட்டும்தான் எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கோம். இந்த சின்ன பானைகள் இங்கதான் இருக்கு. இது வந்து முதுமக்கள் தாலிகளா இரு இருந்துச்சு அப்படின்னாக்கா குழந்தைகள், சிறுவர்கள் அப்படி இறக்குறவங்களுக்காக இந்த முதுமக்கள் தாலி செய்யப்பட்டிருக்கலாம். இருக்கு. முதுமக்கள் தாலிலே பெருசு ஒண்ணு இருக்கு. இதை பாத்தீங்க அப்படின்னா அந்த பெரிய பானைக்குள்ளவே ஒரு சின்ன பானை இருக்கு. அதாவது கர்ப்பிணி பெண்கள் இல்லைன்னா குழந்தையோட இறந்து போறவங்கள அந்த குழந்தைகளோட சேர்த்து இந்த முதுமக்கள் தாலியில இறக்குனாக்கா அந்த பெரிய பானைக்குள்ளவே அந்த குழந்தைகளோட சின்ன உடலையும் வைக்கிறதுக்காக இந்த சின்ன பானை அப்படின்றது யூஸ் பண்ணிருக்காங்க. என்னடா காட்டுக்குள்ள கூட்டு போயிட்டீங்க கடைசியில?
காடு இல்லனே, இங்க பாருங்க, அங்கதான் முனியாண்டவர் கோயில். இது இது வந்து முனியாண்டவர் கோயில்.
அதானே எங்க ஊரு குலதெய்வம் சாமினே தானே.
இது வந்து முனியாண்டவர் கோயில்.
எங்க குலதெய்வம் சாமியா தானே.
இங்க பக்கத்துலதான் இந்த மாதிரி.
இதானே முனியாண்டி கோயில். இதானே செம்பளி கடையெல்லாம் வெட்டுவாங்க, அங்க வெள்ளாடு கடை வெட்டுவாங்க. அங்க வந்து செம்பளி
ஓ, இது கெடா வெட்டுற இடமா மாத்திட்டீங்க.
இங்க செம்பளி கடை வெட்டுவாங்க.
ஆனா ஆக்சுவலா
ஆ, இது என்னமோ ஒரு சாமி பேரை சொல்லி, சாமின்னா அது முன்னோர்கள் தான்,
சாமி
ம்
அவங்க பேரை சொல்லி தான் இங்க வெட்டுறாங்க.
ஆ
இங்க கரெக்டா இதுக்கு நேரா வெட்டுவாங்க.
ஆ இங்க வெட்டுவாங்க.
மாடா, ஐயோ அது வேற, நான் கழட்டிட்டேன்டாப்பா,
அதான் அவன் கையில வச்சிருக்கான்.
நான் கழட்டிட்டேன் பாரு, அங்கேயே கழட்டிட்டேன்.
இந்த பாருங்க, இங்க கட்டமா இருக்கு பாருங்க.
முக்கோணமா இருக்கு, கட்டமாவா இருக்கு?
கட்டமா இருந்துச்சு. இது மாதிரி கல்லுக்காடெல்லாம் அப்படி கோபுரம் மாதிரி சாமி மாதிரி இருந்துச்சு.
கட்டமா இருந்தது அந்த இதெல்லாம்
ஆ
அது சேசு பிண்ட மண் நினைக்க
அங்க பாருங்க, சைடுல இருந்திருக்கு பாருங்க கல்லு.
ஆ.
என்ன இருந்துச்சுன்னா மண்ணை ஏறிடுச்சு.
ஓ, இந்த இதுக்காக அந்த இதுக்காக
ஆ, வாரி
கால்வாய் கால்வாய்
வாரிக்காக கல் ஏற்றி விட்டாங்க.
தண்ணி கழுங்கி கட்ட மாதிரி.
இது எவ்வளோ ஹைட் இருந்தது?
எதுனே இந்த
இது எவ்வளோ உயரம் இருந்தது?
இது இவ்வளவு உயரம் இருந்திருக்கும்.
ஆ
இப்பதான் மண்ணை அரிச்சு அரிச்சு எல்லாம் இதா ஆரம்பிச்சு கொட்டிருச்சு.
ஆ
பாருங்களேன், சின்ன பசங்களா இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்குன்னு. இந்த இடத்துல செருப்பே யூஸ் பண்ணக்கூடாதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க காட்டின இடத்துல தான் கெடா வெட்டுக்கள்லாம் நடக்குமா. தம்பி, அந்த கல் என்ன வெள்ளையா இருக்கு?
ஓர் ஒத்துக்குச்சு.
ஆ
அடிக்கிறதுல இருந்து அடிச்சோடனே பாஸ் ஆகிட்டு அது மட்டும் அதை அடிச்சோனால அப்படியே காஞ்சி
பாசை பாருங்க, எங்க ஊர்ல எல்லாம் பச்சை கலர்ல இருக்கும். அந்த தம்பி சொல்ற பாசம் வந்து வெள்ளை கலர்ல இருக்கு.
அப்படி இல்லையா தம்பி, பாசெல்லாம் இல்லை, அது யாரோ அது மேலே வெள்ளை அடிச்சு விட்டுருக்காங்க, அவ்வளோதான். அந்த பாசையை லைட்டாக எடுத்து பாரு. காய்ஸ், இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே எக்ஸைட்டிங்கான நிறைய இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு பாறைகளும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே அளவுலையும் ரொம்பவே வெயிட்லேயும் பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஒவ்வொரு முதுமக்கள் தாலியை சுற்றியுமே பெரிய பெரிய ரவுண்டாக கல்வெட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு நம்ம தற்செயலாக தான் வண்டியை நிப்பாட்டி வந்தோம். அதனால் எந்த ஒரு ப்ரிப்ரேஷனுமே பண்ணலை. இதை பற்றி என்ன ஹிஸ்ட்ரி, இது எங்கே இருந்தது, யார் இங்கே கொண்டு வந்து வச்சதுன்னு. சரி ஓகே, பெரியவங்க யாராவது மாட்டினா கேட்கலாம். ஓகே வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குற ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா புதைந்து போன ஒரு ட்ரெஸ் இருந்தது. இது எப்பத்தி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி ஒழுங்காக தெரில நமக்கு. இந்த பசங்க கிட்ட கேட்டாக்கா இந்த இடத்துல நாங்கள் யாருமே இந்த மாதிரி குப்பை கிப்பெல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு அண்ணன் மாட்டிருக்காரு, அவர்கிட்ட கேட்போம்.
முதுமக்கள் தாலின் போது எல்லாம் கல்லறைகள் மாதிரி தான் இங்கே இருக்கு.
ம்
இதே வந்து உங்க ஊர் சைடுல இந்த ம அந்த காலத்துல மனிதர்கள் கண்டிப்பா வாழ்ந்திருந்தா தானே இங்க கல்லறைகள் இருந்திருக்கும். அப்ப வாழ்ந்ததுக்கான சுவடுகள் உங்க ஊரை சுத்தி ஏதாவது இருக்கா?
ஆமாம்.
பழைய கல் கல்லுங்க இல்ல இல்ல கல்லால செய்யப்பட்டது இல்ல சுத்தி இந்த காட்டுங்கக்குள்ள வேற எங்கேயாவது இல்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா எதுவும்?
அங்கிட்டலாம் இல்லை. ஆ, அங்கிட்டலாம் இல்லை. அங்கிட்டலாம் இல்லை, அங்கிட்டு போகலாம், அங்கிட்டலாம் இல்லை.
ஆ.
ம்
ஏன்னா இது வந்து முதுமக்கள் தாலி இருக்குன்னும் போது இது ஒரு கல்லறை அமைப்பு தான். அப்ப மனுஷன் எங்க வாழ்ந்திருந்தா மட்டும்தானே கல்லறை இங்க அமைஞ்சிருக்கணும்.
ம் ம். இப்போ வந்து இங்கிட்டு இருக்கிறப்ப வீடு மாதிரி கட்டி இங்கே கொடி இருந்தாங்களாம்.
ம் இல்லை, இப்போ வீடு கட்டியிருந்தாங்கன்னா ஒரு பொருள் ஏதாவது சின்ன அம்மிக்கல்லோ ஆட்டுக்கல்லோ அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருட்கள் ஏதாவது நமக்கு கிடைக்கணும்ல.
அதான் தெரியும் இந்த இந்த கல்லறை வந்தது. சின்ன சின்ன குடிசை. ம்.
அது மாதிரி ஏதாவது பொருட்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இந்த சைடு?
முதல்ல இது மாதிரி தான் உங்களாண்ட மாதிரி வந்து கரும்புலேருந்து வந்து எடுத்து இது மாதிரி ப- நோண்டி இதெல்லாம் பண்ணியிருந்தாலடா ஆகும் இருக்கா.
ம்
ஆமா ஆமா,
ஆ ஆ
கவர்மெண்ட்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆ
அங்கிட்டு செஞ்சாங்க.
எடுத்திருந்தான். அது மாதிரி வந்து இது
ம்
சட்டி பானை கிடைச்சிச்சுனே.
பண்ணி.
அதுதான் கேட்குறேன், அந்த பானையெல்லாம் எங்கே
ஆ,
அங்கிட்டு
இருந்ததுன்ற.
பானையெல்லாம் எல்லாம் இருந்துச்சு அங்கனெல்லாம்.
கிடைச்சிச்சு.
ஆ
ம் ம்
ஆனா இருந்துச்சு.
இருக்கு.
ம்
ம் அதுதான் மக்கள் வந்து மொதல் வாழ்ந்துருக்கணும்ல. வாழ்ந்திருந்தா மட்டும்தானே இங்கே இந்த மாதிரி கல்லறைகள் தாலிகள்லாம் அமைக்கப்படும்.
ஆமாம். இங்கே இந்த இடம் இங்கே எல்லாம் இது பண்ணா, அது மாதிரி எடுத்து இது பண்ணா.
ம்
இங்கே எல்லாம்.
வாடா, சட்டி பானை எங்கே கிடச்சின்னு பார்ப்போம்டா, வாடா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பசங்களை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. இங்கே பானைகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, சின்ன பசங்க அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுற முடியாது. கண்டிப்பாக இந்த காட்டுக்குள்ளெல்லாம் இவங்க தான் அதிகமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது பானை ஓடுகள் கண்டிப்பாக கண்ணில் பட்டிருக்கும். சரி, ஏதாவது பானை ஓடுகளை தம்பி காட்டுறான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
மனுஷங்க ட்ரெஸ். ஆனா சின்னதுல இருந்து இது காமிச்சே போனானே புலியோட தோல்.
இது
படிப்பா பாரு பத்தாவதுல.
ஆ பத்தாவதுல படிப்பு பாரு. அதான் இது முதுமக்கள் தாலி தான். இதை நோண்டி தங்கம் எங்க எடுக்கலாம்னு ட்ரை பண்ணிடாதீங்க.
பழங்காலத்தோர் புதைக்கப்பட்ட கல்லறைகள் தான் முதுமக்கள்.
எலும்பு தான் இருக்கும்.
எதுவுமே இருக்காது. எலும்புகள்லாம் எப்படி இருக்கும்? எலும்புகள் எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் எலும்புகள் இருக்குமா என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல முதுமக்கள் தாலி தான் இருந்துச்சு, இது முதுமக்கள் தாலியோட அமைப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலேயே தான் எதையுமே சேதப்படுத்தாமல் ரொம்ப பத்திரமா இதை ஒரு சாமியாகவும் கடவுளாகவும் பார்த்து வந்திருக்காங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பரப்பளவெல்லாம் இல்லை, மிகப்பெரிய பரப்பளவு. எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாலு அஞ்சு ஏக்கருக்கு மேலே இந்த ஏரியா இருக்கும். எல்லா இடங்கள்லையுமே பானைகள் புதைக்கப்பட்டு பெரிய பெரிய பானைகள், அதாவது சொல்லணும்னா முதுமக்கள் தாலிகள் பதிக்கப்பட்டு அதுக்கு மேலே பெரிய பெரிய கற்களை வச்சுருக்காங்க. வீடியோவோட ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் நாங்கள் வேறு ஒரு வேலைக்காக இந்த சைடு போயிட்டு இருந்தோம். போகும்போது தான் இந்த போர்டை பார்த்து இங்கே நிப்பாட்டினோம். அதனால் எங்களால் கரெக்டான கேமராஸ் கரெக்டான இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியல. இருந்தாலும் இந்த பானைகளெல்லாம் பாருங்களேன், எல்லா இடங்கள்லையுமே இந்த முதுமக்கள் தாலிகளுக்கான பானைகள் அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக இருக்க தான் செய்யுது. இந்த இடத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, சின்ன சின்ன பானைகள், ஒரு பானைக்குள்ளே ஒரு சின்ன பானை, அது மட்டும் இல்லாமல் ஒரு குரூப் ஆஃப் பானைகள். ஒரு மேடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய பானைகள் இருக்குது. அதில் குட்டி பானையிலேருந்து பெரிய பானைகள் வரையும் நிறைய பானைகள் இந்த இடத்துல வேறு வேறு அளவுலையும் வேறு வேறு ஐ மீன் டிசைன்ஸ்லேயுமே இந்த இடத்துல நிறையா இருக்குது. இந்த முதுமக்கள் தாலிகள்லாம் அமைஞ்சிருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு குளங்கள், வேறு வேறு குளங்கள், இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது தான் இந்த இடமும் குளமாகி இருந்தனால தான் நிறைய நாட்கள் மக்களுக்கு தெரியாமையே இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடின பாதையெல்லாம் பாருங்களேன், அந்த தண்ணியோட அரிப்பு, தண்ணி ஓடுறதுனால ஏற்படுற அரிப்புகளில் தான் வந்து வெளியே வந்திருக்கு. நான் இந்த இடத்துலயே வந்து ரொம்ப வியப்பாக பார்த்தது இந்த ஒரு விஷயம் தான். பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி பெரிய ஒரு மதில் சுவர் நீளமாக இந்த ஏரியாலேயே சென்ட்ரா ஒரு பெரிய மதில் சுவர் கட்டியிருந்திருக்காங்க. சரி, ஒருவேளை இது ஒரு சைடு குடியிருப்புக்கான பகுதியாகவும் இன்னொரு சைடு வந்து இந்த முதுமக்கள் தாலி, அதாவது இறப்பிற்கான இடமாகவும் ஒதுக்கியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்படியும் இல்லை. ஏன்னா இந்த காம்பவுண்ட் மாதிரி இருக்கிற பகுதிக்கு ரெண்டு சைட்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த முதுமக்கள் தாலிகள் நிறையவே இருக்குது. எதுக்கு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருந்தாங்க, அங்கே ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம் கைஸ். கண்டிப்பாக அது சர்ச்சைக்குரிய விஷயம், அதை விட்டுருவோம். நம்ம நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நம்ம அந்த இடத்துல பார்த்த மாதிரியே இந்த இடத்துல ஒரு மேடு. இந்த மேட்டுக்கிட்டேயும் சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பெரிய பானைகள், சின்ன பானைகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வெரைட்டியான பானை டைப்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்களேன், அந்த தண்ணி அரிச்சு பானை வெளியே வந்திருக்கிறது இந்த இடத்துல நமக்கு பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அந்த தண்ணி போகிற தண்ணி அரிச்சு போயிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே இந்த பானைகள் வந்து பெருசு பெருசாக வெளியே வந்திருக்கு. அதுக்கு முன்னாலே இந்த பானைகள் இன்னுமே ஆழத்தில் புதைக்கப்பட்டிருந்திருக்கும். இங்கே ஒரு மேடு வருது பார்த்தீங்களா? இந்த மேட்டுக்கு மேலே தான் வந்து ஒரு அற்புதமான ஒரு பெரிய பானை. நம்ம வீடியோக்குள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ஒரு பானை பார்த்தீங்களா? அந்த பானை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்டுக்கு மேலே தான் அமைஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி அந்த பானைக்குள்ளே ஒரு பானை இருந்துச்சு பாருங்கள், அதுவுமே இந்த இடத்துல தான், இந்த மேட்டுக்குள்ளே தான் இருக்குது.
இந்த இடம் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் இது ரொம்பவே தனித்துவமாக தெரியுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் முதுமக்கள் தாலியை சுற்றி ரவுண்டாக இந்த வட்டக்கல் ஷேப்பில் அடுக்கி மேலே பெரிய பெரிய கற்கள் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இந்த இடத்த சுற்றி பாருங்களேன், அந்த மாதிரி பெரிய சொரிக்காங்களுக்கெல்லாம் எங்கேயுமே தென்படலை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மேலே வைப்பாங்க தெரியும் பட்டையங்கள், அதுவுமே இந்த இடத்துல எதுவுமே தென்படலை. ஆனால் இந்த இடத்துல இந்த இடத்துல மட்டும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னாக்கா சின்ன பானைகள்லேருந்து ரொம்ப சின்ன சின்ன பானைகள்லேருந்து பெரிய பெரிய பானைகள் வரைக்கும் இந்த மேட்டை சுற்றி நிறைய இடத்துல இருக்குது. அப்படியே ஒவ்வொரு சர்க்கிள் சர்க்கிளாக இருக்கு. ஆனால் அதுக்கு மேலே இந்த கற்கள் அப்படின்றது காணும். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்பவே பெரிய ஏரியா. வானம் வேற இருட்டிக்கிட்டே போகுது, மழை வர மாதிரி இருக்குது வேற. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏரியாவை இன்னைக்கு நம்ம முடிச்சுட்டு போகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வேக வேகமாக தான் மூவ் பண்ண வேண்டியது இருக்குது. டீட்டெயில்டாக பெருசாக எதையும் காட்ட முடியலன்னு சொல்லி கோச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் டீட்டெயிலாக காட்டிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டை ஒட்டி இருக்க கல்வட்டங்கள், இந்த கல்வட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டை ஒட்டி ரொம்பவே பக்கத்துலேயே இருக்குது. இந்த வண்டி போகிற சத்தங்கள்லாம் கூட உங்களுக்கு நல்லாவே கேட்க முடியும்.
ப்ரோ ஆக்சுவலாக இப்போ நம்ம என்னன்னா இது இப்போ ரீசெண்டாக தான் ஆட் ஆயிருக்கு இந்த ரோடு அப்படின்றது. இப்போ நம்ம ரோட்டை ஒட்டி வந்துட்டோம். வந்துமே வந்து இந்த கல்வட்டங்கள் இருக்குது, இது வந்து முதுமக்கள் தாலியோட கல்வெட்டங்கள் இருக்குன்னா மேபி ரோட்டை தாண்டியுமே இருந்திருக்கலாம். அது வயல்கள் அப்படி இப்படின்னு ஆனனால நமக்கு ஒன்றும் இப்போதைக்கு போனால் அங்கிட்ட ஒன்றும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இது நம் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய ஏரியாவாக கூட இருந்திருக்கலாம். இப்போ நம்ம பார்த்ததே பெரிய ஏரியா, இன்னும் அங்கெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ரோட்டை ஒட்டி வந்துருச்சு பாருங்க இது.
கண்டிப்பா ப்ரோ.
வாங்க போவோம், அந்த சைடு போவோம், உள்ளே போவோம்.
இந்த சைடு இந்த சைடு ரோடு இருக்கு ப்ரோ.
ஆ அதான் அந்த சைடு தான் ரோடு இருக்குது. ரோடை தாண்டியுமே இதுங்க இருக்குது.
இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மனுஷங்கள் நடமாடி இந்த இடத்துல இப்போ ஒரு பக்கத்துல கொஞ்சம் கூட பக்கத்துல வில்லேஜே இல்லைங்க. இந்த இடம் மட்டும் தனியா துண்டா தெரியுது.
பானை அப்படியே ரவுண்ட் ரவுண்டா அங்கங்க பாஞ்சு பாஞ்சு இருக்கும்.
உங்களுக்கு எல்லாம் பயமே இல்லையாடா?
இல்லனே ஏனே
ஏன் அதெல்லாம் எ- எல்லாரும் சொல்லுவாங்கல்ல அப்படி இப்படின்னு பயம் காட்டுவாங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் பயம் அப்படிலாம் காமிச்சது இல்லையா?
சுடுகாடு அப்படின்னு மாட்டாங்களா?
அப்படியெல்லாம் சுடுகாடுலாம் அது மாதிரிலாம் பயப்பட மாட்டோமே.
இல்ல, இதுல நாங்க விளையாடுவோனே வீடு வீடா செஞ்சு.
ஆ
ஆ
அங்க ஒரு கல்லு பதிச்சிருக்காங்க, எழுத்து எழுதி.
ஆ ஆ, ஆ.
ம் எழுத்து எழுதியிருக்காங்களா? போய் பார்ப்போம், இப்போ போய் பார்ப்போம்.
ம்
உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லி எல்லாத்தையுமே நீ காட்டு பார்த்துட்டு போகலாம்.
மேல மூணு எழுத்து எழுதிருக்காங்க.
ஏதோ ஒரு மூணு எழுத்து எழுதியிருக்காங்களா? ஓகே பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த காட்டுக்குள்ளே?
நாங்க சும்மா அப்படியே விளாண்டுட்டு அலைவோம்.
விளையாடாங்க.
விளையாடலாம், எதை வேணா பண்ணலாம், எதையுமே மாற்றி வச்சிடக்கூடாது. எல்லாமே முன்னோர்கள் வச்சதுன்னு சொல்றீங்கல்ல, அப்போ அது வந்து நமக்கு பாதுகாப்பாக தானே இருக்கணும். இப்போ இதை கண்டுபிடிச்சி இதை இதை வந்து இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு உங்களுக்கு எப்போதுலேருந்து தெரியும்?
இல்ல, பிறந்ததுல இருந்து சின்ன பிள்ளைல இருந்து.
நீங்கள் பிறந்ததுலேருந்தே தெரியும். அப்போ போர்டெல்லாம் எப்போ வச்சாங்க?
எந்த முடியும்
அங்கே நடுவில் ஒரு போர்டு வச்சுருக்காங்களே,
அதெல்லாம் முன்ன அந்த கொலை வெட்டும் போது வச்சாங்க.
குளம் வெட்டும் போது. குளம் எத்தனை வருஷத்துக்கு முன்னால் வெட்டினாங்க? நீ பிறந்ததுக்கு அப்புறம் தானே?
அது நான் இடையில
இல்ல, இப்ப நாங்க ரீசெண்டா
ஆ அப்போ இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபது அந்த மாதிரி சமயத்தில் தான் போர்டு வச்சுருக்காங்க.
ரீசன் நான் அது மழை பெஞ்சிச்சு.
அது வரையும் இங்கே என்ன இருக்குன்றது உங்கள் ஊருக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் தான் அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு முதுமக்கள் தாலி இருக்குது, இந்த மாதிரி வந்து பழமையான இடம் இருக்குது அப்படின்றதே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த இடத்துல போர்டே வச்சுருக்காங்க. தம்பி நீ ஏதோ எழுத்து எழுதியிருக்கீங்க, வா காட்டு பார்ப்போம்.
வாங்க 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 வாங்க.
உனக்கு வேற என்ன தெரியுமோ அதை சொல்லு பார்ப்போம்.
கண்ணாடி மாதிரிலாம் கல் இருக்குனே.
கண்ணாடியெல்லாம் எடுத்து காட்டு, உனக்கு என்னென்ன தெரியுதோ எல்லாத்தையும் எடு, நாங்கள் கோச்சிக்க மாட்டோம்.
கண்ணாடி மாதிரி கல்லெல்லாம் இருக்கா?
இங்க பானைலாம்
ஒரு
நான் வீடு எடுத்துக்கிறேன்.
இருக்கு, வாங்க காமிக்கிறோம்.
பானை பார்த்துட்டோம் நாங்கள். ஆக்சுவலாக
ஏன்டா செப்பலை போடாம அப்படி சுத்திட்டு இருக்கீங்க?
நான் செப்பல் போடுவேன்.
ஜாலினே செப்பல் போடாம சுத்தினா ஜாலியா இருக்கும்.
இந்த இது ரவுண்டா இருந்துச்சு மண்ணை.
இடிஞ்சு போகிறது மட்டும் டேமு டேம் இடிஞ்சு போனால் எடுத்து பிடிவீங்க.
ஆ டேமு இந்த பாருங்க, அங்கெல்லாம் இப்பதான் டேமை இடிச்சிட்டு மறு டேம் கட்டியிருக்காங்க.
ஆ ஆ அப்புறம் தான் சொல்கிறேன்லடா, அது மேலெல்லாம் ஏறக்கூடாதுன்னு.
இந்த பாருங்க, இதுதான்.
சாமி கல்லுன்னு சொன்னதுக்கப்புறம் அது மேலே ஏன்டா ஏறுற?
லே இறங்குடா கீழே.
ஒம்பது அஞ்சு ஐம்பத்தஞ்சா அப்படின்னா?
இங்க பாருங்க எழுதிருக்குங்க.
இதா அப்புறமேட்டு இங்க ஒண்ணு எழுதி இருந்துச்சுனே, காணோம்.
ஆ ம் என்ன எழுதியிருந்தாங்க அங்கே?
தெரியல.
அதில் என்ன தான் எழுதியிருக்காங்க? இந்த கல் எவ்வளோ பெருசுக்கா இருக்கா? ஜைஜாண்டிக்கா யானையோட இது மாதிரி.
ஆமா, அந்த கல்லு எவ்வளவு பெருசா இருக்குது
ஆ
ஏய், இறங்குடா.
T B M ninety nine zero double five. Bro இது என்னன்னு தெரியல ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் போட்டிருக்காங்க, ஜீரோ டபுள் ஃபைவ்னு போட்டிருக்காங்க. ஏதோ டேட்டை மென்ஷன் பண்ணுதா இல்லை ஏதாவது இந்த லொக்கேஷனு லேட்டிடியூடு லேண்டிடியூடு அது மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா, அது மாதிரி ஏதாவது பேஸ் பண்ணுதான்னு தெரியல. ஆனால் பாருங்களேன், பெரிய கல் எவ்வளோ பெருசுக்கு இருக்குது பாருங்களேன். ஆனால் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கேன், இவ்வளோ பெரிய கல்லை நான் வந்து இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லை ப்ரோ. பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு இருக்குது பாருங்க, நம்ம லென்த்துக்கு இருக்கும் போல. ம் உன் உயரம் இருக்குல்லடா, அந்த கல்லுக்கிட்ட நில்றா பாப்போம். உன் உயரம் வந்துருச்சுல கல்.
பாருங்க, சைஸுக்கு இருக்குது இந்த கல்லு.
ஆ ஏன் அது பாரு, அந்த இடத்துல நின்னா உன் உயரம் வந்துடும் போல. எனக்கு கீழே இருந்து நின்னா. ஆ
இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கு. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு இந்த கல்லறையில எல்லாம் பின்னாடி பேர் வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி தம்பி தள்ளுப்பா, இந்த கல்லறையில பேர் வச்சிருக்க மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு ஷேப்ல இங்க பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு.
இல்லனே, எங்கனைக்கு ஒண்ணு பாசா இருந்துச்சு.
ஆஹ் அதான்
இந்த
ஆ அதான்
சொல்றேன்.
மாதிரி கட்டமா இருக்கும்.
எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையும் வட்டமாக தானே இருக்கு, இந்த இடம் மட்டும் ஸ்கொயராக இருக்கு பாரு.
அது மண்ணு ஏறி போயிடுச்சு.
ஓகே இருட்டுது, வாங்க அந்த சைடு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே என்னமோ பாருங்களேன், இங்கே ஏதோ இருக்க மாதிரி இருக்குது.
இது ரொம்பவே லேட் நைட் ஆகிடுச்சு, எது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரில. ஓகே, இதெல்லாம் பானைகளோட ஓடுகள் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது கொஞ்சம் இந்த தம்பி இந்த டார்ச் எப்படிங்க, இது பானையோட ஓடு மாதிரியே தெரியாமல் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்களேன், கொஞ்சம் கூட மண் மாதிரியே தெரில. மண்ணில் செய்யப்பட்ட பொருள்ங்க வெறும் பானைங்க மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சரி ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மண்ணில் செஞ்சப்பட்ட மாதிரியே தெரில, ஏதோ இரும்பு இரும்புல செய்யப்பட்ட மாதிரி தான் தெரியுது.
திடீர்னு நமக்கு ஒரு அதிர்ச்சி மாதிரி இது இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு இரும்பு துண்டு மாதிரி தெரியுது.
இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட ஒரு வேல் மாதிரியோ இல்லை ஒரு கத்தி உறைவாள் மாதிரியோ தெரியுது பாருங்களேன்.
பார்த்தா நம்ம ஷேப்பெல்லாம் வச்சு பார்த்தோன்னு வைங்களேன், ஏதோ ஸ்வாடு, இந்த வாள், இந்த வேலெல்லாம் இருக்கும் பாருங்களேன், அதோட ஃப்ரண்ட் போர்ஷன் மாதிரி இருக்குது.
உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா பாருங்கள், ஒரு உறைவாள் மாதிரி தான் தெரியுது.
கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து மண் கிடையாது, உங்களுக்கு பார்க்கவே நல்லா தெரியும், இது ஒரு இரும்பாக தான் இருக்கும்.
ஓகே, இது என்ன வேணால் இருக்கட்டும், இதோட பகுதிகளெல்லாம் நம்ம தேட போகிறது கிடையாது.
இரும்பா இருக்கும்ல, இரும்பு தான். சரி ஓகே, அது நமக்கு தேவையில்ல, இருந்த இடத்துலயே வச்சுட்டு நம்ம நிறைய கட்டுவோம்.
இது இருந்த இடத்துலயே அப்படியே வச்சுட்டு கிளம்பிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் நீங்கள் இந்த இடத்த கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம வீடியோவில் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பீங்க. மலைக்குடிப்பட்டி போகிற வழியில செங்களூர்ன்ற கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த சைட் நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்தையும் விசிட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோவெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நாங்கள் மேக் பண்ணி போகிறோம். அதனால கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.